இங்க உங்க பார்வையில இருக்கிற அத்தனை பேருமே அவங்க அவங்க சந்தர்ப்பத்துக்காக காத்திருக்காங்க. தாகத்துக்கு தண்ணி குடிக்க வந்த பாவத்துக்கு ரெண்டு பக்கமும் சிக்கி நிக்குது. சாகணுங்கிற முடிவு. யாரு கையில இந்த சாவை ஒப்படைக்கிறது அப்படிங்கிற யோசனையில தான் இது நிக்குது. சில சமயங்கள்ல நாமளே இப்படித்தானே தவிக்கிறோம்.
எனக்கு தான் கொடுக்கணும் உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
போட்டு விடணுமா?
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க சார்? ப்ளீஸ்.
நான் செய்யலடா, நீ செஞ்ச தப்ப திருத்திக்க நான் தர செகண்ட் சான்ஸ் இது.
அண்ணே வந்திருக்காரு.
யாருடா?
மேனேஜர்.
மேனேஜரா? அவன் ஏன்டா இங்க வந்தான்? என்னங்கடா இவனுங்க? ஓ சார் வணக்கம்.
நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு. சீவல் பெருசா செதறல் பெருசான்னு தெரியலையே.
அதான் நான் போன்ட்டல, இதோ ராகு வந்துச்சு, இந்த கேது வரப்போகுது. இனிமே உனக்கு லைஃப்ல செருப்படி விளக்கு மாட்டி எல்லாம் வரும். உயிர் மட்டும் நடக்க மாட்டா, அது உனக்கு ஃப்ரீ. என்ன காப்பாத்து அப்படின்னு நீ உயிர் எடுக்கக்கூடாது, சரியா?
ஐயோ போச்சே.
உலகமே ஸ்பீடா ஓடி போகுது, என் வண்டி பஞ்சராயி நிக்குது, மொக்க பீஸ் கூட கிண்டல் பண்ணுது, சாமி என்ன பங்கம் பண்ணுது.
சரி, நம்ம சிம்மராசிக்கு என்ன போட்டிருக்காங்கன்னு பாப்போம். பிறருக்கு உதவாதே, அது உபத்திரத்தில் முடியும். ஆமா, மூத்திரத்தில் முடியுது. என்ன டேய், பிறருக்கு உதவுனா அது என்னடா பிரச்சனை வரப்போகுது? என்னங்கடா?
A few moments later.
என்னத்தா?
எங்கடா கிளம்பிட்ட?
சும்மா அப்படியே பஜார் பக்கம் போய் சரக்கு பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அட்ஜஸ்ட் பண்ண போறியா?
கரெக்டா கேக்குறா. அட்ஜஸ்ட் பண்ண போகல, பர்ச்சேஸ் பண்ண போறேன்.
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
கன்றாவிய. நீமாக அடிச்சிருச்சு.
உன்னையுமாவா? அப்ப இதுக்கு முன்னால எத்தனை பேரை கடிச்சிருக்கு?
இந்த மாசம் பூரா 30 பேரை கடிச்சு தொலைஞ்சிருச்சு இந்த மூடாவி.
30 பேரையா? அடி சிரிக்கி மக சிரிக்கி, 30 பேரை கடிச்சு தெரிஞ்சு மறுபடியும் என்ன சூன்னு சொல்ல சொன்ன?
ஏன் கருப்பா இருக்கிறத கடிக்காதுன்னு நினைச்சு சொன்னேன்.
உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும். क्या बोलता? அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தா ஹே பானி ஆத்தா ஹே, ஃபால்ட் ஆத்தா ஹே தண்டனை ஆத்தா ஹே.
என்ன துத்துவோம்? ஐயோ, தொத்துவோம் இல்லையா, தத்துவம்.
मंगल भवन मंगल।
அண்ணே, என்ன திங்கிற பண்ணாதான் வச்சிருக்கியா? ஒண்ணு இல்லண்ணே. ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
Ang sakit na.
It's assuming that you want to close the frunk. So maybe a bag is getting in the way. So what I'm this, the finger, without further ado.
சனியன் பிடித்த கல்லு அரிசி நன்றாக கலைந்து போடக்கூடாதா?
<laughs> இவர்கள் வாக்கிலே வந்து விட்டோம். இனி பட்டரை பிடிக்க வேண்டியதுதான்.
மூதேவி பீட.
நான் என்ன பண்றது? அரிசி பூராவும் ஒரே கல்லு. அந்த தத்திர பிடிச்ச அரிசி எத்தனை தடவை கலைஞ்சாலும் ஒரே கல்லு மண்ணுமா தான் இருக்கு. கொஞ்சம் சாத்தமது படிக்கட்டுமா?
தரித்திரம் பிடித்த சர்வ வேண்டாம்.
பட்டரை பிடிப்பதற்கு வசதியாக குதிகாலில் ஜலம் படவில்லை. ராவணனை பிடித்ததைப் போல் பட்டரை பாதச்சனியாக பிடிப்போம். சனியே.